தமிழக வெற்றிக் கழகத்தின் உன்னத திட்டமான ஏழை எளிய மக்களின் பசி நீக்கும் திட்டத்தின் நூறாவது வார விழாவை முன்னிட்டு இருநூறு ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலைகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கோவை வெள்ளாண்டிபாளையம் பகுதியில் வாரந்தோறும் ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் விலையில்லா ஊட்டச்சத்து வழங்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக பால், அவித்த முட்டை, பழம், ரொட்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் நூறாவது வாரத்தை முன்னிட்டு இன்று ஏழை எளிய பெண்கள் பயனடையும் வகையில் பால், பழம், ரொட்டி, முட்டையுடன் கூடுதலாக இனிப்புகள், சேலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் டாக்டர் விஜய் அறிவித்த உன்னத திட்டங்களின் ஒன்றாக ஊட்டச்சத்து திட்டம் செயல்பட்டு வருகிறது. இதனை தமிழக மக்களுக்கு தொடர்ந்து வழங்க தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி ரொட்டி, பால், முட்டை, வாழைப்பழம் வழங்கும் திட்டம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதன் நூறாவது வாரம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதை முன்னிட்டு கோவை மாவட்ட வடக்கு நகர தலைமை வெள்ளாண்டிபாளையம் கிளை தலைவர் கில்லி பிரகாஷ், செயலாளர் பிரகாஷ் ஏற்பாட்டில் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு இலவச சேலைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கோவை வடக்கு மாவட்ட தலைவர் சம்பத்குமார், வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை சிறப்பித்தனர்.